ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இளங்குமரனார் தமிழ் வளம் புத்தகத்துலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2 வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கு. இது part 3. வடக்கு ப்ளஸ் கிழக்கு வடகிழக்கு, குடக்கு ப்ளஸ் திசை குடதிசை, குணக்கு ப்ளஸ் நாடு குணநாடு, தெற்கு ப்ளஸ் மேற்கு தென்மேற்கு, தென் ப்ளஸ் யாறு தென் யாறு, மேற்கு ப்ளஸ் காற்று மேல் காற்று, மேற்கு ப்ளஸ் ஊர் மேலூர், கிழக்கு ப்ளஸ் காற்று கீழ்காற்று, கிழக்கு ப்ளஸ் நாடு கீழ்நாடு. பத ப்ளஸ் அம்புயம் பதாம்புயம், சிவ ப்ளஸ் ஆலயம் சிவாலயம், சேனா ப்ளஸ் அதிபதி சேனாதிபதி, சதா ப்ளஸ் ஆனந்தம் சதானந்தம், கவி ப்ளஸ் இந்திரன் கவீந்திரன், கிரி ப்ளஸ் ஈசன் கிரீசன், மகி ப்ளஸ் இந்திரன் மகேந்திரன், நதி ப்ளஸ் ஈசன் நதீசன், குரு ப்ளஸ் உதயம் குரு உதயம், சிந்து ப்ளஸ் ஊர்மி சிந்தூர்மி, சுயம்பு ப்ளஸ் உபதேசம் சுயம்பு உபதேசம், சுயம்பு ப்ளஸ் ஊர்ச்சிதம் சுயம்பூர்ச்சிதம். தெவு ப்ளஸ் கடிது தெவ்வு கடிது, தெவு ப்ளஸ் மாண்டது தெவ்வு மாண்டது, தெவு ப்ளஸ் வந்தது தெவ்வு வந்தது, தெவு ப்ளஸ் மன்னர் தெவ்வு மன்னர், தெவு ப்ளஸ் மன்னர் தெம்மன்னர், தெவு ப்ளஸ் கடுமை தெவ்வு கடுமை, தெவு ப்ளஸ் மாட்சி தெவ்வு மாட்சி, தெவு ப்ளஸ் வன்மை தெவ்வு வன்மை, தெவு ப்ளஸ் முனை தெவ்வு முனை, தெவு ப்ளஸ் முனை தெம்முனை. தேன் ப்ளஸ் கடிது தேன் கடிது, தேன் ப்ளஸ் மாண்டது தேன் மாண்டது, தேன் ப்ளஸ் யாது தேன் யாது, தேன் ப்ளஸ் மொழி தேன்மொழி, தேன் ப்ளஸ் குழம்பு தேன் குழம்பு, தேக்குழம்பு தேங்குழம்பு, தேன் ப்ளஸ் செம்மை தேன் செம்மை, தென் ப்ளஸ் மாட்சி தேன் மாட்சி, தேன் ப்ளஸ் யாப்பு தேன் யாப்பு, தேன் ப்ளஸ் மலர் தேன் மலர் அல்லது தேமலர், தேன் ப்ளஸ் குடம் தேன் குடம் அல்லது தேக்குடம் இல்லைன்னா தேன்குடம். பொருன் ப்ளஸ் கடிது பொருண் கடிது, பொருன் ப்ளஸ் ஞான்றது பொருந்து ஞான்றது, பொருன் ப்ளஸ் வலிது பொருந்து வலிது. நாளி ப்ளஸ் உரி நாடுரி, உரி ப்ளஸ் உப்பு உரிய உப்பு, உரி ப்ளஸ் பயறு உரிய பயறு, உரி ப்ளஸ் மிளகு உரிய மிளகு, உரி ப்ளஸ் வரகு உரிய வரகு. 4 ப்ளஸ் 1000 4000, 4 ப்ளஸ் வகை நால்வகை, 4 ப்ளஸ் கவி 4 ப்ளஸ் கவி நாற்கவி, 4 ப்ளஸ் பால் நாற்பால், 4 ப்ளஸ் மணி நான்மணி, 4 ப்ளஸ் நாழி நானாழி. நின் ப்ளஸ் பகை நின் பகை. 10 ப்ளஸ் 2 12, 10 ப்ளஸ் 1000 10000. பனை ப்ளஸ் கொடி பனைக்கொடி, பனை ப்ளஸ் காய் பனங்காய், பனை ப்ளஸ் திரள் பனைத்திரள், பனை ப்ளஸ் அட்டு பனாட்டு. பன் ப்ளஸ் வலிது பன்னு வலிது, பின் ப்ளஸ் நன்று பின்னு நன்று. பூ ப்ளஸ் கொடி பூக்கொடி, பூ ப்ளஸ் கொடி பூங்கொடி. மரம் ப்ளஸ் ஞாண்டது மரம் ஞாண்டது, மரம் ப்ளஸ் நீண்டது மரம் நீண்டது, மரம் ப்ளஸ் மாண்டது மரமாண்டது. மரம் ப்ளஸ் கோடு மரக்கோடு, நிலம் ப்ளஸ் பரப்பு நிலப்பரப்பு, வட்டம் ப்ளஸ் கல் வட்டக்கல், சதுரம் ப்ளஸ் பலகை சதுரப்பலகை, கமலம் ப்ளஸ் கண் கமலக்கண், மரம் ப்ளஸ் குறிது மரங்குறிது, யாம் ப்ளஸ் கொடியேம் யாங்கொடியேம், நிலம் ப்ளஸ் தீ நிலந்தீ, பணம் ப்ளஸ் காசு பணம் காசு, செய்யும் ப்ளஸ் காரியம் செய்யும் காரியம், உண்ணும் ப்ளஸ் சோறு உண்ணும் சோறு, உண்டனம் ப்ளஸ் சிறியம் உண்டனம் சிறியம், திண்டனம் ப்ளஸ் குறியம் திண்டனம் குறியம், சாத்தனும் ப்ளஸ் கொற்றனும் சாத்தனும் கொற்றனும், பூதனும் ப்ளஸ் தேவனும் பூதனும் தேவனும். Thank you.